ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர். சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஐந்து. கர்த்தருக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இன்று அநேகமான வீடுகளில் பிள்ளைகள் மாத்திரமல்ல, சிறு பிள்ளைகள் கூட தங்களுக்கு தொல்லை தரக்கூடாதபடிக்கு அவர்கள் கைகளில் மொபைல் போனை கொடுத்து விடுகிறார்கள். பிள்ளைகளும் அடம்பிடித்து வாங்குகிறார்கள். வாலிப பிராயம் அடையும் போது அவர்கள் மொபைல் போனுக்கு அடிமைப்பட்டு விட்டார்கள் என்பதை உணர்வார்கள். வேதத்தை எடுத்து படி என்று பெற்றோரே தங்கள் பிள்ளைகளிடம் சொல்லும் போது பிள்ளைகள் வேதமும் மொபைல் போனில் இருக்கிறதே என்பார்கள். சங்கீதக்காரர், ஆண்டவரே நீரே என் நோக்கமும் சிறுவயது தொடங்கி என் நம்பிக்கையும் ஆயிருக்கிறீர் என்கிறார். மாத்திரமல்ல, நாள்தோறும் உம்மை துதிப்பேன் என்கிறவர் தனக்கு இருந்த பிரச்சனைகளால் வரும் நெருக்கங்கள் மத்தியிலும் ஆண்டவரையே நம்பியிருந்து நான் வெட்கப்படாதபடி செய்யும் என்கிறார். அவர் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எதிர்கொண்டாலும் தேவன் மீதுள்ள நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடவில்லை. அந்த நம்பிக்கையே அவரது வாழ்வுக்கு எளிய நங்கூரமாய் இருந்தது. தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நமது பிள்ளைகள் வாழ்வில் இந்த தேவ நம்பிக்கையை கொண்டு வர பிரயாசப்படுகிறோமா? சிறு குழந்தை தானே என்று இஷ்டத்துக்கு விடாமல் தேவனை அறிகிற அறிவில் அவர்களை வளர்த்திட வேண்டும். நமது வாழ்வில் தேவன் செய்த அற்புத சாட்சிகளையும் தேவ கிருபை நம்மை எப்படி தாங்கியது என்பதையும் பிள்ளைகளுக்கு உணர்த்த வேண்டும். நமது இல்லம் பிள்ளைகளது முதலாவது பள்ளிக்கூடம் ஆகட்டும். குடும்பமாக அமர்ந்து தேவனுடைய நன்மைகளை குறித்து பேசி அவரை துதித்து ஆராதனை செய்வோம். இன்றைய வாழ்க்கை சூழலில் பரிசுத்தத்தை காத்து கொண்டு வாழ நம்மையும் பிள்ளைகளையும் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே பிள்ளைகளை ரட்சிப்புக்கேற்ற ஞானம் உள்ளவர்களாக தக்கதாக பரிசுத்த வேத எழுத்துக்களை போதித்து பிள்ளைகள் அதை கற்று தேர்ந்தவர்களாக வாழ வழி நடத்துவோம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை விட்டு விலகாமலும் எங்களை கைவிடாமலும் காக்கும் பரலோக தந்தையே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, தேவன் ஒருவர் இல்லை என்கிற அறிவு பெருகி வரும் இந்த நாட்களில் எங்கள் பிள்ளைகள் இவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்ளவும் உம்மேல் அவர்கள் நம்பிக்கையை வைக்கும்படி அவர்களை வழிநடத்தவும் எங்களுக்கு கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு அரணாக, கோட்டையாக, பலத்த துருகமாக இருந்து வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாதபடி காத்தருள ஜெபிக்கிறோம். தேவனே, அனைத்து குடும்பங்களுக்கும் உங்க சமாதானத்தினால் அனைவரது உள்ளங்களையும் நிரப்பி பொருளாதார நன்மைகளையும் சரீர நன்மைகளையும் தந்து வழிநடத்த ஜெபிக்கிறோம். மத்திய மாநில அரசு பணிகளுக்காக தேர்வு எழுதி காத்திருப்பவர்களுக்கும் வங்கி, கல்லூரி, பள்ளிகளில் வேலைக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய கண்களில் தயை கிடைத்து உரிய நேரத்தில் வேலைகளை பெற்று அனுபவிக்க தேவன் கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். போதைப் பொருட்களை கடத்தல் தொழில் செய்கிற, அதை பதுக்கி வைக்கிற, திருட்டளவாய் விற்கிறவர்கள் அனைவரையும் கர்த்தர் ரட்சிக்கவும் மாணவர்கள் இந்த பாவங்களில் சிக்கிவிடாமல் காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிக்கிற சகோதரிகள் வாழ்வில் சஞ்சலம் சந்தோஷமாக மாறிடச் செய்யவும், கடன் பாரத்தினால் நிந்தை அவமானத்தோடு வாழுகிறவர்களுக்கு தேவன் உதவி செய்தருளவும், பிரசவத்தை எதிர்நோக்கியுள்ள கர்ப்பஸ்திரீகளுக்கு கர்த்தர் சுகப்பிரசவத்தை தந்தருளவும், சுகவீனமாகி வியாதி படுக்கையால் இருப்பவர்களுக்கும் தொடர் சிகிச்சையில் இருப்பவர்களுக்கும் ஆண்டவருடைய சுகமளிக்கும் வல்லமையினால் பூர்ண சுகம் பெறவும், அதினதின் காலத்தில் யாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிற தேவன் திருமணத்துக்காக காத்திருக்கும் வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுகிறவர்கள் குடும்பங்களில் ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படவும், மறைவான குற்றங்களுக்கு நீங்கலாக்கி பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளவும் பரிசுத்தாவியானவரால் வழிநடத்தப்பட வேண்டுதல் செய்கிறோம். ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், கிராமப்புறங்களில் உள்ள விவசாய குடும்பத்தினரின் நிலத்தில் கர்த்தர் செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், ஆட்சியாளர்கள் தெய்வீக ஞானத்தோடு உண்மையாய் நீதியாய் செயல்படவும், மக்கள் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அன்பினால் தொடப்படவும் ஜெபிக்கிறோம். தேசத்தின் எல்லை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள படை வீரர்கள், அதிகாரிகள் நல்ல சுகத்தோடு பாதுகாப்புடன் வாழ ஜெபிக்கிறோம். மிஷினரிகள், ஊழியர்கள் நலன் காக்கப்படவும், மதவாதிகளால் மற்றும் ஊழியத்துக்கு இடையூறு செய்கிற அனைவரும் ரட்சிக்கப்படவும், பணித்தளங்களில் கட்டப்பட்டுள்ள ஆலயங்களின் பாதுகாப்புக்காகவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் மற்றும் திருமணத்தில் புதிதாக இணைக்கப்படும் தம்பதியர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கிருபை அவர்கள் வாழ்விலே பெருகுவதாக. எங்கள் குற்றம் குறைகளையும் மன்னியும், ஜெபத்தில் உள்ள குறைகளை மன்னியும், பெருக்கமான ஆசீர்வாதத்தை தாரும். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.